சமீப அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கூட்டணி எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது தம்பி கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நானும் தம்பியை ஒன்று சேர உங்களுக்கு பிடிக்கல, பைத்தியக்கார பிள்ளை ஒன்று சேர பிடிக்கலன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தால் மாற்றிடுவோம் உங்களுக்கு கோவம் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அவர் பேசினார். அது மட்டும் இல்லை, என்னையுமே வந்து கூப்பிட்டு தம்பியை பற்றி நல்லது நாலஞ்சு வார்த்தையெல்லாம் பேசுப்பா, அவருடைய புரட்சி கருத்துக்கள் பாடல்கள் எடுத்து பேசுப்பானார். நானும் கொஞ்சம் கூட இதுவும் இல்லாமல் நான் கூட பேசினேன். அது வேற, அது ஒரு இருக்கட்டும். ஆனால் அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அது கருப்பு டின்ட்டு காரில் இருக்கலாம், இல்லை ரகசிய ஹோட்டலில் எங்கேயோ இருக்கலாம். அந்த டின்ட்டு காரில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில அண்ணன் தளபதி கிட்ட ஒரு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அந்த கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் கட்சி ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சு, நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கேன், நீ வந்து துணை முதலமைச்சராக இருடா தம்பி, அவ்வளோ பாதி பாதி ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு அண்ணன் மொழியில உடல் மொழியில சொல்லியிருக்கிறார். ஆனா இதை கேட்ட தளபதி அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, பிரெஞ்சு படத்துல அவருடைய சிரிப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அப்படி சிரிச்சதுனால இவருக்கு ஈகோ டச் ஆகி, என்னைய பார்த்து சிரிக்கிறியா நீ, ஏன் சிரிப்பு பார்த்துருக்கியா, முகாகா சிரிப்பு பார்த்துருக்கியான்னு அவர் டென்ஷன் ஆகி அங்கிருந்து அந்த பேச்சுவார்த்தை முடிவாயிருக்கு.